வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. டெல்லி ரொம்ப முக்கியமாகுது. ஏன்னா பிப்ரவரி மாதம் தேர்தல் களை கட்டிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பட்டியலினம் 12 தொகுதியில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் 9 தொகுதியில் தீர்மானிக்கக்கூடியவர்கள். இது ரெண்டும் பார்த்தாலே 21 தொகுதிகள். இப்போ ஜெயிக்கிறதுக்கு பெரும்பான்மைக்கு 36 தொகுதியை ஜெயிக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு ஆம் ஆத்மியா பிஜேபி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது காங்கிரஸும் நாங்கள் சளைச்சவங்க இல்லைன்ட்டு காங்கிரஸும் கோதால குதிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், 2020-22 நடந்த அந்த வார்டு மெம்பர் தேர்தலில் எங்கே வந்து நம்ம வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல 6 இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்குது. அதையும் நினப்பில் வச்சுக்கணும். 2015 தொடர்ச்சியாக கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு தந்த இஸ்லாமிய சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறவில்லை, மொத்தமாகவே மாற ஆரம்பித்து விட்டது. இன்னைக்கு டெல்லி பாப்புலேஷனில் 15% இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது இங்கே எப்படி ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு வந்து 14%, குறைஞ்சது 13% இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள் முக்கியமோ, அதே போல் டெல்லி அரசியலில் 15% இருக்கக்கூடிய இஸ்லாமிய வாக்குகள் எல்லா கட்சிக்கும் முக்கியம். கண்டிப்பாக பிஜேபிக்கு கிடைக்காது. காலம் காலமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சீலா தீட்சித் காலத்திலலாம் ஒட்டு மொத்தமாக இஸ்லாமிய வாக்கு அப்படியே விழும் எங்கே காங்கிரஸுக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீலப்பூர், சாய் நகர், முஸ்தபா நகர் பல தொகுதி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தொகுதியெல்லாம் காங்கிரஸோடைய கோட்டை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிலவரம் மாறி இருக்கு. அது எப்படி மாறியது, ஏன் மாறியது, தற்போது என்ன நிலவரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக டெல்லி அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னன்னா, இஸ்லாமிய வாக்குகள் ஆம் ஆத்மி கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா, இந்து மதத்தில் நான் வந்து தீவிரமாக இருக்கிறேன் அப்படின்னு தொடர்ந்து கெஜ்ரிவால் காட்டிட்டு இருக்கார். அதனுடைய நீட்சி தான் பூசாரிகள், அப்புறம் குருத்வாரா, இந்த சீக்கியர்கள் 2 பேருக்கும் 18,000 ரூபாய் மாதம் கொடுக்குறாரு. ஆனால் இஸ்லாமிய உலமாக்களுக்கு இல்லை. அதையும் தாண்டி இன்னைக்கு டெல்லியில் என்ன நிலவரம்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2013 அந்த தேர்தலில் பிஜேபி 32 சீட்டு. 2013 தான் முத முதல்ல ஆம் ஆத்மிங்கிற கட்சி வருது. கெஜ்ரிவால் கெஜ்ரிவால்னு எல்லா இடத்துலையும் பேர், ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறார், அண்ணா ஹசாரேட்டிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பேர். அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் சீலா தீட்சித் இருக்காங்க தொடர்ந்து 3வது தடவை. அப்போ சீலா தீட்சித் ஆட்சியை மாற்ற போறாரு அப்படிங்கும்போது கெஜ்ரிவால் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, சீலா தீட்சித் வீட்டில் 20 ஏசி ஓடுதுன்னார். எவ்வளோ? 20 ஏசி ஓடுதுன்னார். இப்போ பிஜேபி என்ன சொல்லுது, ஐயா கெஜ்ரிவால் வீட்டில் 300 ஏசி ஓடுதுங்கிறாங்க. 20க்கே அவ்வளோ கூப்பாடு போட்ட ஐயா கெஜ்ரிவால் வீட்டில் சென்ட்ரலைஸ் ஏசி ஏழை பங்காளன் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு கெஜ்ரிவாலை தூக்கத்தை கெடுத்து விட்டுருச்சு பிஜேபி. அப்போ பிஜேபி இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணல. ஏன்னா பிஜேபி அப்போ ஆளுங்கட்சியா இல்லை, மோடிலாம் வரல 2013. அப்போ என்ன நடக்குதுன்னா, 2013 கெஜ்ரிவால் புதுசாக வந்து நான் ஏதோ புதுசாக மாற்ற போகிறேன். மோடி சொன்னார்ல, நான் வெள்ளாக வளைக்கிறேன், குஜராத்தை வந்து பாருங்கள் எப்படி மாற்றிருக்கேன், அந்த மாதிரி இந்தியாவையே நான் பெருசாக போகிறேன், என்னது வேணா மேக் இன் இந்தியா ஏதோ சொன்னார். அது பண்ணி ஜெயிச்சார்ல. அதே மாதிரி கெஜ்ரிவால் வந்தவன் அப்படி இப்படின்னு பண்ணி அறிவாளிகள் எல்லாத்துக்கும் இவர் தான் தலைமையானவர், அகில இந்திய IRS பணியை விட்டுட்டு வராரு அப்படின்னு சொல்லி இவரை வந்து பெருசாக தேர்ந்தெடுக்கணுன்ட்டு அப்போ முதல்ல தேர்தல்லையே பிஜேபி 32 சீட்டு, மொத்தம் 70 சீட்டு, பிஜேபி 32, ஆம் ஆத்மி 28, ஆண்டு கொண்டிருக்க காங்கிரஸ் வெறும் 8. காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, என்னங்க அது 8 8 சீட்டில் ஜெயிக்கிறோம், என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. 3 தடவையாக இருந்த கட்சி 8 சீட்டில் ஜெயிக்குது, புதுசாக வந்த கட்சி டக்குன்னு வந்து 28 சீட்டு ஜெயிக்குது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒரு வித்தியாசமான கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சி, புதுசாக ஏதோ பண்ண போகிறோம், முடிஞ்சு போச்சு கதை. அப்படி வரும்போது என்ன ஆச்சுன்னா 2013 28 சீட்டு உள்ள ஆம் ஆத்மிக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்குது காங்கிரஸ். ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், அதில் அந்த அந்த 8 பேரில் பார்த்தீங்கன்னா 4 பேர் இஸ்லாமியர்கள். ஏன் வந்து இதை நம்ம உறுதிட்டு சொல்கிறோம்னா, இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் வடகிழக்கு டெல்லி, தென்கிழக்கு டெல்லி, பழைய டெல்லி, இது இங்கே தான் நிறையா இஸ்லாமிய தொகுதிகள் நிறையா இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 15% இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க. அதாவது காங்கிரஸ் ரொம்ப மோசமாக தோத்த 2013 கூட 8 சீட்டு ஜெயிக்குது, அதில் 4 இஸ்லாமிய தொகுதிகள். ஏன்னா இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஆம் ஆத்மி வந்த உடனே இவர் வந்து மோடியெல்லாம் எதிர்த்த உடனே சரி ரைட்டு, நமக்கான ஒரு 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 ஆள் வந்து கெஜ்ரிவால் தான் அப்படின்னு சாந்தி சவுக், இப்போ அல்கலம்பா நிற்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். சாந்தி சவுக் இல்லை ஏற்கனவே அல்கலம்பா நின்னாங்க, தோத்துட்டாங்க, ஒரு தடவை ஜெயிச்சாங்க காங்கிரஸில். இப்போ அல்கலம்பாக்க அந்த சீட்டு கொடுக்கல, வேற ஆள் கொடுத்துட்டாங்க. சாந்தி சவுக் அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் 15% இருக்காங்க. போன தடவை நடந்த 2020 நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி 30,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்குது. காங்கிரஸ் ஆட்களம் பண்ணிக்கிறாங்க வெறும் 5000 ஓட்டு. ஒட்டு மொத்தமாக இஸ்லாமியர்கள் முழுக்க முழுக்க ஆம் ஆத்மிக்கு போட்டாங்க. கரெக்டாக சாந்தி சவுக். அதே மாதிரி பாபர்பூர், பாபர்பூர்லையும் போன தடவை 2020 ஆம் ஆத்மி நிற்குது, இதே மாதிரி 32,000 வாக்குல ஜெயிக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 4000 ஓட்டு. ஒரு காலத்தில் இவர் வாங்கின ஓட்டு காங்கிரஸ் வாங்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் அவங்க போட்டுருவாங்க, எதுக்கு காங்கிரஸ் போடுவாங்க. நீங்கள் அங்கே ஓட்டே கேட்க போவேணாம், மற்ற எந்த கட்சியும் வேணாம், காங்கிரஸ் மட்டும்தான். நம்ம ஏற்கனவே சொன்ன சாந்தி சவுக் ஆகட்டும், பாபர்பூர் ஆகட்டும், மாட்டியா மகால், மாட்டியா மகால்லாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வர முடியாது சார் முதல்ல. ஏன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய ஏரியா, ஓட்டு கேட்டாலும் வேஸ்ட்டு. இப்போ பிஜேபி இந்த இப்போ நீங்கள் தொகுதி நடக்குது, அங்கெல்லாம் ஓட்டே கேட்க மாட்டாங்க. ஏன்னா எப்படியும் ஓட மாட்டாங்க, அங்கே எதுக்குங்க போகணும். இப்போ பிஜேபி சின்னாலாம் வரைய முடியாது, அங்கெல்லாம் நீங்கள் துரத்தி விட்ருவாங்க. ஏன்னா இந்த ரோஹிங்கா இஸ்லாமியர்களும் வங்கதேச இஸ்லாமியர்களும் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆதரவு கொடுத்தது காங்கிரஸ். அதை ஆதரவு கொடுக்காது ஆம் ஆத்மி. எங்கே சிக்கல்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீலம்பூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலிராமன். இப்படி வந்து தொகுதிகள் நிறைய இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாந்தி சவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் காங்கிரஸோட பயங்கரமான கோட்டை. அதேமாதிரி ஓட்லான்னு ஒரு தொகுதி இருக்கும், முஸ்தபா நகர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட கோட்டையாக இருந்தது. இது என்ன சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாகவே ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒன்று இந்துத்துவாவாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற கோபம் இன்னைக்கு வந்து நம்ம இஸ்லாமியர்கள் மத்தியில் இருக்கு. சரி, இப்போ என்ன பிரச்சனை? 2015 பார்த்தீங்கன்னா 77% இஸ்லாமியர்களுடைய ஆதரவு யாருக்கு? கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சது. 2015 அவர் பீக்கில் இருக்கார். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு தடவை ஆட்சி கவுந்து 2013 ஆட்சி அமைக்கிறாரு, கவுந்துருச்சு. 2 வருஷத்தில் அவரே கவுத்துட்டார். கவுத்தான் மறுபடியும் ரீ எலெக்ஷனுக்கு வந்தார். அப்போ கூட எல்லாரும் சொன்னாங்க, தேவையில்லாத வேலைங்க, காங்கிரஸ் தான் ஆதரவு கொடுக்குறதில்ல, 5 வருஷம் ஆள வேண்டியதுன்னா. இல்லை இல்லை, நான் வந்து அடுத்து நான் பெரும்பான்மையாக முதலமைச்சராக வருவேன்னு மக்கள் அவருக்கு ஆதரவு வச்சாங்க. 2015 77% இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக கெஜ்ரிவாலை ஆதரித்தார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா 10, அதாவது அந்த இஸ்லாமிய ஏரியாவில் 10 சீட்டில் 9 சீட்டு ஜெயிக்கிறாங்க ஆம் ஆத்மி. இதுக்கு முன்னாடி 10ல் 10 காங்கிரஸ் ஜெயிக்கும், காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு தான். டோட்டலாக அந்த தேர்தலில் 67 சீட்டு, மொத்தம் 70 சீட்டு டெல்லி, 67, வெறும் 3 சீட்டு தான் அடுத்த ஆள். எதிர்கட்சியே இல்லை, ஒரே ஒரு தலைவர். இப்போ சொல்கிறார்ல மோடி, ஒரே நாடு ஒரே தலைவர், அது மாதிரி ஒரே டெல்லி ஒரே தலைவர் கெஜ்ரிவால் தான் முழுக்க கைப்பற்றினார். 2020 பார்த்தீங்கன்னா 69 சீட்டு ஜெயிக்கிறார். காங்கிரஸ் வந்து அப்போ வந்து 15% தான் அன்னைக்கு வந்து மொத்த மக்கள் தொகையில் 15% தான் காங்கிரஸுக்கு வாக்கு போடுறாங்க. ஆம் ஆத்மி 62 சீட்டு ஜெயிக்குது 2020. அப்பவும் கிட்டத்தட்ட 69% இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறாங்க. இதில் ஏன் வந்து 2020 குறைஞ்சதுன்னா, 2020 ராகுல் உள்ள பெருசாக வர ஆரம்பித்தார். அப்போ கொஞ்சம் இஸ்லாமியர்கள் மத்தியில் கொஞ்சம் மாறுது. ஆனால் ஆம் ஆத்மி தான், ஆம் ஆத்மி கோட்டை தான். இப்படி போயிட்டு இருக்கும்போது குடியுரிமை திருத்த சட்டம் வருது. சிஏஏ வரும்போது ஐயா நம்ம கெஜ்ரிவால் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கிறார். எப்படி வந்து நம்ம இந்த சட்டம், இது 320 சட்டப்பிரிவை நீக்கும் போது பல சரத்துக்கள் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அதனால் அப்போவே இஸ்லாமியர்களுக்கு விரும்பால கோவம், என்னங்க எல்லாம் குடியுரிமை தடை சட்டத்தை யாராவது ஆதரிப்பாங்களா? அதை போய் ஆதரிக்கிறார். மம்தா பானர்ஜி எதுக்குறாங்க, குலாம் நபி ஆசாத் எடுக்கிறாங்க, உங்கள் இவர் ஃபரூக் அப்துல்லா எடுக்கிறாரு, அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின் எல்லாரும் எடுக்கிறாங்க. இவர் ஒருத்தர் போய் ஆதரவு தெரிவிக்கிறார். ஏன்னா அவர் படித்தவர் புத்தாலி, நம்ம அண்ணாமலை 20,000 புக்கு படிச்சார்ல அந்த மாதிரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2022 முனிசிபல் தேர்தல் வருது. இப்போ கூட முனிசிபல் தேர்தல் வந்து ஆம் ஆத்மி தான் ஜெயிச்சது. முனிசிபல் தேர்தல் வருது. அந்த முனிசிபல் தேர்தலில் சீலாப்பூர், ஜாய் பாபா, முஸ்தபா நகர் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வருது. காங்கிரஸுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. மொத்தம் அதில் 9 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அதில் 6 வந்து இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஜெயிக்கிற இடம் அதெல்லாம். அப்போ முனிசிபலில் 2020 சட்டமன்ற தேர்தல் அப்போ வாஷ் அவுட்டு காங்கிரஸ். 2022 பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் வாஷ் அவுட்டோ அதே இடத்துல இஸ்லாமியர்கள் வாக்குகள் அப்படியே காங்கிரஸுக்கு போகுது. இப்போ என்னென்னா, இப்போ 2025 7 தொகுதிகள் மொத்தம் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதிகள் மொத்தம் 10 இருக்காங்க, 7 ரொம்ப அடர்த்தி. இந்த தொகுதியில் ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவர பிரகாரம் காங்கிரஸ் பக்கம் வேகமாக காத்தடிக்குது. ஏன்னா சிஏஏ இப்போ இன்னொன்று வந்து நம்ம கெஜ்ரிவாலுடைய பாதையே பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு ஊக்குவியம் கொடுக்கிறது, பூசாரிகளை கௌரவிக்கிறது, தான் ஒரு பெரிய இந்துத்துவான்னு காட்டுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாரு. எப்பயுமே அரசியல் இல்லைங்க, ஒன்றா அந்த பக்கம் இருக்கணும், இல்லை இந்த பக்கம் இருக்கணும். ஒன்றா கடவுள், இல்லைன்னா கடவுள் இல்லை, ஒரு பக்கம் இல்லை எம்மதமும் சம்மதம் முடிஞ்சு போச்சு. திமுக சொல்லுது எம்மதமும் சம்மதம், அவர் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க இப்போ சங்கியா மாறிட்டார். சொல்லுவாங்க வெளிப்படையாக சொல்ல சங்கியா மாறிட்டார். ஒரிஜினல் சங்கி கோவம் வருது, நான் தான் சங்கி, நீ என்னப்பா ரெண்டாவது சங்கியா வந்துட்டேன்னு. காங்கிரஸுக்கு ஒரே கொண்டாட்டம், பரவாயில்லப்பா யார் சங்கிங்க நீங்கள் அடிச்சிட்டுருங்க, எங்களுக்கு சிறுபான்மை மக்கள் முக்கியம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னா இந்த 10 தொகுதிகள் கைவிட்டு போனால் 60 தொகுதி தான். இந்த 60 தொகுதியில் அதை இப்போ கெஜ்ரிவால் இந்த தடவை இந்த தொகுதியில் காங்கிரஸ் போக போகுது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த சாந்தி சவுக்குலாம் பார்த்தீங்கன்னா 30,000 ஓட்டில் இவங்க தான் முன்னால் வந்தாங்க. யார்? ஆம் ஆத்மி. இப்போ அது அப்படியே மாறப்போகுது. இப்போ நடந்த எம்பி தேர்தல் நடக்கல, அதில் லிஸ்ட்டே பாருங்கள். வடகிழக்கு டெல்லி ஆகட்டும், தென்கிழக்கு டெல்லி ஆகட்டும், பழைய டெல்லிலாம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை நடந்த எம்பி எலெக்ஷனில் 7க்கு 7 பிஜேபி ஜெயிக்குது. ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி சாந்தி சவுக்குலேருந்து முஸ்தபா நகர்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்தியா கூட்டணி முன்னிலைனா அங்கே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் பண்ணலைன்னா ரொம்ப மானக்கேடாக தோற்றுருப்பாங்க. அப்போ இன்னமும் அதாவது டெல்லிக்கு மோடி, ஊருக்கு வீட்டுக்கு வந்து கெஜ்ரிவால்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மக்களே டெல்லிக்கு மோடி இல்லை, இங்கேயும் இந்தியா கூட்டணி தான் வேணும்னு அந்த சட்டமன்ற தொகுதியில் வாக்களிச்சிருக்காங்க. அந்த 7 தொகுதிகளில் 7 எம்பி தொகுதிகளில் நம்ம இப்போ சொன்ன 9 கான்ஸ்டியூன்சி, சின்ன சின்ன கான்ஸ்டியூன்சி வருது, அந்த 9லேயுமே இந்தியா கூட்டணி தான் லீடு எடுத்திருக்குது. அப்போ இஸ்லாமியர்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அது எப்பயும் தெரிய வேண்டியதுதான். அதனால் வரக்கூடிய நாட்கள் இப்போ வந்து என்னென்னா முஸ்லீம்களை ஏறக்குறைய கைவிட்டாரு கெஜ்ரிவால் முடிவு பண்ணிட்டாரு, முஸ்லீம் ஓட்டு கிடைக்காதுன்னு. காங்கிரஸ் காட்டில் அடைமலை, அதாவது இழந்த செல்வாக்கி காங்கிரஸ் மீக்குதோ இல்லையோ, போன தடவை விட குட் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக அந்த தடவை பண்ணும். அதற்கு அதுதான் சாட்சி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஷீலா தீட்சித்தோட பையன் சந்தீப் தீக்ஷித், அவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்து ஐபிஎஸ் வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐஏஎஸ் படித்தவர் தக்ஷித் தீக்ஷித் அவரை போட்டிருக்காங்க. அவர் கொஞ்சம் இறங்கி தான் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து என்னென்னா கெஜ்ரிவால் எதிர்த்து நிற்கிறார். இன்னொன்று அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா புதுடெல்லி தொகுதிங்கிறது ரொம்ப முக்கியமான தொகுதி. அதனால் அவரை முன்னிறுத்தி சந்திக்கும் போது கொஞ்சம் மக்கள் பார்வை திரும்பும். ஷீலா தீட்சித்தை தோக்கடிச்சு எந்த கெஜ்ரிவால் வந்தாரோ இப்போ இன்னைக்கு அவங்க பையனே அவருக்கு எதிராக நிற்க வைக்கிறது காங்கிரஸ். எல்லாத்தையும் தாண்டி 1998 2013 வரைக்கும் காங்கிரஸ் கோட்டையாக இருந்த டெல்லி அதற்கு பிறகு கெஜ்ரிவால் கோட்டையாகிவிட்டது. இன்னும் குறிப்பாக சொல்லணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கெஜ்ரிவால் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத சந்தேகம் இப்போ இந்த டெல்லி மக்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா பட்டியலின மக்கள் வாக்கு 12 தொகுதிகள், அது வந்து காங்கிரஸுக்கும் போக போகுது வாக்குகள் அம்பேத்கர் மேட்டரில். இஸ்லாமிய வாக்குகள் மறந்துடணும். அப்போ இதெல்லாம் வைத்து காங்கிரஸ் டெவலப் பண்ணால் காங்கிரஸ் பிரிக்கக்கூடிய வாக்குகள் கெஜ்ரிவாலுடைய வாக்குகள் தான். அப்போ பிஜேபியாக இவங்களா தொங்கு சட்டசபை அமையுமான்னு பொறுத்திருந்தால் பார்க்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.